அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, விவசாயத்துறையில் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி விவசாயத்துறையில் எந்த படிப்பு படிக்கலாம். விவசாயத்திலே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இன்ஜினியரிங் இருக்குது, ஹார்டிகல்ச்சர் இருக்குது, அனிமல் ஹஸ்பண்ட்ரி இருக்குது, அக்ரி பிஸ்னஸ் இருக்குது, பயோடெக் இருக்குது, சீட்ஸு, சாயிலு, ஃபாரஸ்ட்டு, என்விரான்மெண்ட்டு, இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த படிப்பை படிக்கலாம், எது உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த வீடியோ விவசாயத்துறையில் பயணிக்க விரும்புகிற மாணவர்களுக்கும் வேலை செய்ய விரும்புகிற நபர்களுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக அமையும். ஓகே, இதில் சொல்லப்படுற கிரக அமைப்புகள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தோட அல்லது 10ஆம் இடத்தோட அல்லது 6 10ஆம் இடத்தோட தொடர்பில் இருந்தால் நீங்கள் இந்த துறையில் இறங்கி வேலை செய்யலாம், படிக்கலாம். தொடர்பு அப்படிங்கிறது செயற்கையாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், அந்த கிரகமே அங்கே போய் உட்காந்துருக்கலாம், நட்சத்திரத்தில் இருக்கலாம், தசாபுத்தி நடத்தலாம், இப்படி நிறைய அமைப்பு இருக்குது. அதோட எந்த கிரகம் 6 மற்றும் 10ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கோ அதே கிரகம் ஏதாவது ஒரு தொடர்பு மூலயமா லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், தசாபுத்தி நடத்துகிற கிரகம் இதோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த துறையில் சிறந்த முறையில் ஈடுபட்டு நல்ல ஒரு க்ரோத் அடைகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ 6 10ஓட மெயினாக சம்மந்தப்பட்டிருக்கணும். அதோட லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், தசாபுத்தி நடத்துகிற கிரகத்தோட தொடர்பு இருந்தால் இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ். ஸோ இப்படி அமைப்புகள் இருந்ததுன்னா நீங்கள் அந்தந்த துறைகளில் நிச்சயமாக இறங்கி படிக்கலாம், அதில் இருக்கிற வேலைகளை செய்யலாம், அது சார்ந்த தொழில்களையுமே நீங்கள் செய்யலாம். ஓகே, இப்போது எந்த கிரக அமைப்பு எந்த படிப்புக்கு சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல அக்ரி இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர் சார்ந்த விவசாயம் சார்ந்த இன்ஜினியரிங் படிப்பு யார் படிக்கலாம் அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தில் 6 10ஆம் இடத்தோட செவ்வாய், சந்திரன், புதன் தொடர்பில் இருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னா அவங்க அக்ரி சார்ந்த இன்ஜினியரிங்கில் அதுலேயே நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் நீங்கள் இறங்கி படிக்கலாம். இதில் நம்ம சொல்ல போகிற நிறைய படிப்புகளுக்கான கிரக அமைப்பில் மேக்சிமம் செவ்வாயும் சந்திரனும் இருக்கும். ஏன்னா விவசாயத்தை குறிக்கிறதே செவ்வாய் சந்திரன் தான். நிலத்தை குறிக்கிறது, மிஷினை குறிக்கிறது, உழைப்பை குறிக்கிறது, செயல்பாடுகளை குறிக்கிறது செவ்வாய். தாவரத்தை, உணவுப் பொருட்களை, அந்த விவசாயியோட எண்ணத்தை, சுற்றுச்சூழலை, என்விரான்மெண்ட்டை, இதை எல்லாத்தையும் குறிக்கிறது சந்திரன். ஸோ செவ்வாய் சந்திரன் தொடர்பு இல்லாமல் ஒருத்தர் விவசாயத்துறையில் தொடர்ந்து நீடிக்க முடியாது. இருக்கலாம், வேலை செய்யலாம், ஆனால் பெஸ்ட்டாக ஆழ்ந்த விருப்பத்தோட சிறந்த முறையில் இறங்கி வேலை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்து ஹார்டிகல்ச்சர் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புதன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகமைப்பு 6 10ஓட தொடர்பில் இருக்கணும். அனிமல் ஹஸ்பண்ட்ரி, பண்ணை அமைக்கிறது, ஆடு மாடு கோழி கால்நடை சார்ந்த படிப்புகளை படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இந்த கிரக அமைப்பு 6 10ஓட தொடர்பில் இருக்கணும். அக்ரி பிஸ்னஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய், சனி, சந்திரன் தொடர்பு 6 10ஆம் இடத்தோட தொடர்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் அக்ரி பிஸ்னஸ் படிக்கலாம். அடுத்து பயோடெக், அக்ரி சார்ந்த பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் குரு சுக்கிரன் தொடர்பு 6, 10ஆம் இடத்தோட இருந்தது அப்படின்னா பயோடெக்னாலஜி சார்ந்த மைக்ரோபயாலஜி சார்ந்த பிரிவுகளில் நீங்கள் இறங்கி படிக்கலாம். சாயில் டெஸ்டிங், அந்த மண் வளத்துறையில் நீங்கள் இறங்கி வேலை செய்யணும் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் புதன் 6, 10ஆம் இடத்தோட தொடர்பாகி இருந்தது அப்படின்னா நீங்கள் சாயில் டெஸ்டிங்கில் சாயில் சார்ந்த மண் வளம் சார்ந்த துறைகளில் வேலைகளில் படிப்புகளில் நீங்கள் இறங்கி படிக்கலாம், வேலை செய்யலாம். அடுத்து இந்த செரிகல்ச்சர், பட்டுப்புழு உற்பத்தி, இந்த தொழிலை இந்த துறையில் நீங்கள் படிக்கணும், அதை வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு 6, 10ஆம் இடத்தோட செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்டிருந்தால் நீங்கள் அந்த செரிகல்ச்சர் அப்படிங்கிற துறையில் இறங்கி வேலை செய்யலாம், அந்த துறையை எடுத்து படிக்கலாம். அடுத்து என்வரான்மெண்டல் சயின்ஸ், அக்ரி என்வரான்மெண்ட், இந்த படிப்பில் சேரணும், இதில் வேலை செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு 6, 10ஆம் இடத்தோட சந்திரன் புதன் காம்பினேஷன் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா அவங்க அந்த என்வரான்மெண்ட் துறையில் ரொம்ப ஈடுபாடாக இறங்கி வேலை செய்வாங்க. அடுத்து ஃபாரஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், காடு வளர்ப்பு, காடுத்துறை, வனத்துறை, இதில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இதில் செவ்வாய் சனியோட தொடர்பு 6, 10ஆம் இடத்தோட இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வனத்துறை, காடு வளர்ப்பு, ஃபாரஸ்ட்ரி இதில் நீங்கள் படிக்கலாம், வேலை செய்யலாம். அதே போல் சீடு டெக்னாலஜி அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கும் எம்எஸ்சிலேயே. ஸோ அதில் நீங்கள் படிக்கணும், அதை படிக்கணும், விதை சார்ந்த டெக்னாலஜி, விதை சார்ந்த சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் குரு 6, 10ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். இப்படி இருந்ததுன்னா அந்த படிப்பில் அந்த துறையில் நீங்கள் இறங்கி படிக்கலாம், வேலை செய்யலாம். அடுத்து விவசாயத்திலே வேறு வேறு கேட்டகரி இருக்கு இல்லையா? ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்குது, பல்சஸ் இருக்குது, கிரெயின்ஸ் இருக்குது, ஸ்பைசஸ் இருக்குது, இப்படி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் ஒவ்வொன்றுலையுமே தனித்தனியாக நீங்கள் எந்த பிரிவை எடுத்து மேற்படிப்பு படிக்கலாம். இப்போது வெஜிடபிள் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு எந்த கிரகம் இருக்கணும்னா 6, 10ஓட சந்திரன் புதன் இருக்கணும். ஃப்ரூட்ஸ் சயின்ஸ், அதாவது பழங்கள் சம்மந்தப்பட்ட சயின்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன் சந்திரனோட தொடர்பு 6, 10ஆம் இடத்தோட இருந்திருக்கணும். அதே போல் பூ உற்பத்தி, ஃப்ளவர் சார்ந்த ஹார்டிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட படிப்பு அல்லது வேலையில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு 6, 10ஆம் இடத்தோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கணும். ஸ்பைசஸ் சம்மந்தப்பட்டது, இந்த சமையலுக்கு தேவையான மசாலா பொருட்கள், ஸ்பைசஸ் சார்ந்த சயின்ஸை படிக்கிறதுக்கு உங்களுக்கு செவ்வாய் சந்திரன் 6, 10ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். மிஷினரி சம்மந்தப்பட்ட, அக்ரி மிஷினரி சம்மந்தப்பட்ட படிப்புகளை நீங்கள் படிக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு சனி செவ்வாய் தொடர்பில் இருக்கணும். ஸோ இப்படியான கிரக அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அதில் அந்தந்த துறையில் நீங்கள் இறங்கி படிக்கலாம், வேலை செய்யலாம், தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இந்த கேட்டகரியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு, படிப்புக்கு, வேலைக்கு ஏதாவது ஆலோசனை தேவை, அதில் கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
நம்ம இதை மட்டும் பண்ணுறதில்ல, கரியர் அஸ்ட்ராலஜின்னு தனியாக ஒரு சேனல் வச்சு என்ன படிக்கலாம், என்ன வேலை செய்யலாம், என்ன தொழில் பண்ணலாம், எப்படி தொழில் அணுகலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு தனி சேனலாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது விவசாய ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு தனியாக ஒரு நம்ம பர்சனல் விருப்பத்தினால எடுத்து பண்ண ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் ஏதாவது வழிகாட்டுதல் தேவை அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.